தொடாத போதும் கூட தொடர்ந்து பல இடைத்தேர்தல், பல உள்ளாட்சி தேர்தல், அதுல நின்று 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 மக்கள் வந்து எங்க மேல நம்பிக்கை வச்சு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை கொடுத்து நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து போற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்க. எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருந்தார். அவர்னா அவரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தாரு. அவரு எளிய பிள்ளைகள் நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். முப்பத்தாறை வந்து எழுபத்தாறாவும் ஒரு கோடியே இருபத்தாறாவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடும். மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சிகள் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்வோம். அதனால எங்க மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். அதனால திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில் அது சலிச்சிரும். அதை விட்டு அதை விட்டுருங்க. நாங்க சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள், என் மண்ணின் மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிற்கிறோம் நிற்கிறோம்னு நினைக்கிறோம். மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, மக்களால் மக்களுக்கான ஆட்சியை நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடு. ஓ, அதிகாரம் மக்களுக்கு, அப்படிதானே? மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுகிறதுக்கு பேர் தானே மக்களாட்சி. அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி. அப்ப அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது? இந்த நாட்டுல ஒரு அமைப்பு இருக்கு. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா? அப்ப அது மக்களாட்சியா? குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி, குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது. இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு பாரு. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள், அவர்கள் வசதிக்கேற்ப ஒருவரை, அவர்கள் நீற்ற இடத்தில் காற்று இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள். அந்த அமைப்பு அவர் கையெழுத்துல தான் சட்டங்கள் நிறைவேறுது. அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க. மறுபடியும் மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான்னு தான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகலாம். சும்மா சொல்றதுதான், செல்லமா சொல்றதுதான்.
அப்ப கலெக்ஷன் தனித்து தான் மறுபடியும் இதுவாக தான் இருப்பீங்க.
திரும்ப திரும்பி சொல்றீங்க. உலக நாடுகள், உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையும் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நானு. எனக்கு வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல, என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன், எனக்கு ஒரு தத்துவம், எனக்கு ஒரு கனவு, எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு. எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல், வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது. இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால், அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம். இப்ப வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கூட்டணின்னு சீட்டு எவ்வளவு, நோட்டு எவ்வளவு, அது எனக்கிட்ட இல்லை. எனக்கிட்ட ரெண்டு பெட்டி, நோட்டு பெட்டி, சீட்டு பெட்டி, ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை. அதனால அது.